வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 24 வியாழக்கிழமை அதிகாலை பதிவு. ஹாங்காங் மற்றும் சீனா கடந்து வியட்நாம், லாவோஸ் மற்றும் தாய்லாந்து, மியான்மர் கடந்து வங்கக்கடலில் வந்திறங்கியது வைப்பா புயலின் செயலிழந்த பகுதி. சிட்டகாங் அருகே இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கிறது. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வங்கதேசம் மற்றும் மியான்மர் இடைப்பட்ட வடகிழக்கு வங்கக்கடற் பகுதியில் நீடிக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய நாட்களிலே மேற்கு வங்கத்தின் கடலோரம் மற்றும் வடக்கு ஒடிசா வழியாக வட மாநிலங்களிலே பயணித்து 28, 29 டெல்லிக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே வட மாநிலங்களுக்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கொண்டே இந்த மாத இறுதி 30, 31ஆம் தேதி வாக்கிலே பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து பாகிஸ்தான் நோக்கி நகர இருக்கிறது. இதுவரைக்கும் வலுவாக கிழக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த தென்மேற்கு பருவக்காற்று கொஞ்சம் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி திசை மாறும். இரு காற்று இணைவு, காற்று முறிவு எல்லாமே ஏற்படும். இதன் காரணமாக மாலை இரவு இடிமழை பொழிவு தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே இருக்கும். நேற்றைக்கே தெற்கு டெல்டாவிலே ஓரிரு இடங்கள்ல நனைக்கும் மழை இருந்தது. இன்றைக்கும் புதுக்கோட்டை டெல்டா மாவட்டங்களிலேயும் மாலை இரவிலே ஒரு சில மாலையில லேசான மிதமான மழைப்பொழிவு அரை மணி நேரம் இருக்கும். வட உள் மாவட்ட பகுதி கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தில் கொடுத்த மழை இனிமேல் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே ஆங்காங்கே இருக்கும். வரக்கூடிய 28ஆம் தேதி வரை ஆங்காங்கே மழைப்பொழிவை குறைந்த பரப்பில் கொடுத்தாலும் மாத இறுதியில காற்று திசை மாறும் என்பதனால தென்மேற்கு பருவக்காற்று மாத இறுதியில தீவிரம் குறைந்திருக்கும். ஆகஸ்ட் முதல் வாரத்தில் நிகழ்வு ஏதும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வெப்பம் உயரும். தென்மேற்கு பருவக்காற்றில் சாரல் இல்லாத காரணத்தினால வெப்பம் உயர்ந்திருக்கும். சூரியனின் குத்துக்கதிர் காரணமாக வெப்பம் உயர்ந்திருக்கும். அதே நேரத்தில் மாலையில வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு ஆகஸ்ட் முதல் வாரத்தில் இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்க்க.